சிரிப்பால் நிறைந்த காடு. The Forest Filled with Laughter. Hello குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம ரொம்ப ஜாலியான ஒரு கதையை தான் கேட்க போறோம். அதே நேரம் அது நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு நிறைவான சந்தோஷத்தையும் கொடுக்கும். கதையோட தலைப்பு சிரிப்பால் நிறைந்த காடு. வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அடர்ந்த அழகான காட்டுல கிட்டிங்கிற ஒரு குட்டி குரங்கு ஒன்று இருந்துச்சு. கிட்டி ரொம்ப துரு துருன்னு இருக்கும். அது எப்பவும் மரத்துல இருந்து மரத்துக்கு தாவி விளையாடிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு அழகான விஷயம் ஒன்று இருந்துச்சு. அது கிளுகிளுக்கும் போது வர்ற சிரிப்பு. அந்த சிரிப்பு ரொம்ப இனிமையா இருக்கும். எல்லாரையும் சந்தோஷப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். ஆனா அந்த காட்டுல இருந்த மத்த விலங்குகள் எல்லாம் ஏதோ ஒரு கவலையில ரொம்ப சோகமா இருந்தாங்க. அதனால யாரும் சிரிக்கவே இல்லை. குட்டி யானை ரொம்ப சோகமா தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. குட்டி முயல் துள்ளி குதிக்காம அமைதியா உட்கார்ந்து இருந்துச்சு. பறவைகள்லாம் கூட சத்தம் போடாம எங்கேயோ பறந்து போய்கிட்டே இருந்தாங்க. கிட்டிக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் எல்லாரும் இப்படி சோகமா இருக்காங்க, சந்தோஷம் எங்க போச்சு அப்படின்னு தனக்குள்ளேயே கேள்வி கேட்டுக்குச்சு. கிட்டிக்கு அவங்க சோகமா இருக்கிறத பார்க்கவே பிடிக்கல. நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணுமே அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. முதல்ல கிட்டி சோகமா இருந்த ஒரு குட்டி யானை கிட்ட போச்சு. மெதுவா அதோட பெரிய காதுகள்ல கிச்சு கிச்சு மூட்டுச்சு. கிட்டியோட கிச்சு கிச்சு தாக்குதல்ல குட்டி யானை ஹஹஹான்னு அப்படியே ரொம்ப சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிரிச்சதால அதுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அடுத்து கிட்டி அங்கிருந்த முயல் கிட்டி கிட்ட போச்சு. வா நண்பா, நம்ம ஒளிஞ்சு விளையாடலாம் அப்படின்னு கூப்பிட்டுச்சு. ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடினதும் குட்டி முயல் ரொம்ப சந்தோஷமாகி he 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 அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சது. கிட்டி ஒரு மரத்துல இருந்து இன்னொரு மரத்துக்கு தாவி ஒரு விலங்கிடம் இருந்து மற்றொரு விலங்கிடம் போய் தன்னோட கிளுகிளுப்பான சிரிப்பாலும் குறும்பான விளையாட்டாலும் எல்லாரையும் சந்தோஷப்படுத்த ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்துல காடு முழுக்க சிரிப்பு சத்தத்தால நிறைஞ்சிருச்சு. குட்டி யானைகள் துள்ளி குதிச்சுது. குட்டி முயல்கள் வேகமா ஓடிச்சு. பறவைகள்லாம் ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. காடு முழுக்கவே மகிழ்ச்சியால நிரம்பிருச்சு. எல்லாரும் கிட்டியோட கிளுகிளுப்பான சிரிப்பை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. கிட்டி தன்னோட குட்டி சிரிப்பால பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு.
குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? சிரிப்புன்றது ஒரு பெரிய பவர் தான். சிரிப்பும் சந்தோஷமும் நம்ம மனசுல மட்டும் இல்ல, மத்தவங்க மனசுலயும் மகிழ்ச்சியை உண்டாக்கும். மத்தவங்கள சந்தோஷப்படுத்தினா தான் அது நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். சின்ன குறும்பு கூட பெரிய மாற்றத்தை தான் கொண்டு வரும். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரொம்ப சுவாரஸ்யமான கதையில உங்களை நான் சந்திக்க வரேன். நன்றி குட்டீஸ். பாய் பாய்.